சமையல் சொல்லுங்கள். நாளைக்கு தான் முடிவு பண்ணணும். அப்படிதான் எப்போவுமே வந்து நான் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணால் அது வந்து கரெக்டாக வந்து போகிறதில்ல. முன்னாடிலாம் பிளான் பண்ணால் பிளான் பண்ண மாதிரி இருக்கும். ஆனால் இப்போதைக்கு அப்படி கிடையாது. அவருக்கு என்ன வாங்கணும்னு இருக்கோ அதனால் நான் வந்து இது வேணும் அது வேணும் எதுவும் கேட்க மாட்டேன். அவர் என்ன வாங்கிட்டு வர்றாரோ அதை வச்சு நம்ம சூப்பராக சமைச்சிருவோம். ஓகே அக்கா, bye. I have work, you continue. Okay okay Vicky. நானும் இப்போ கொஞ்ச நேரம் தான் இருப்பேன், முடிச்சிருவோம். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ், ஒரு 5-6 நிமிஷம் இருக்கு. Enjoy your day with lot of fun, happiness. Take care. Okay okay. அப்படிலாம் இல்லை, கொஞ்சம் ரிஃப்ரெஷிங்காக இன்றைக்கி கொஞ்சம் இருந்துச்சு. நான் நினச்சிட்டே இருந்ததை ஓகே, நமக்கு அது ஒரு பண்ணணும்னு நினச்சதை ஓகே, அது ஒரு சின்ன விஷயந்தான். அதுக்கே நான் வந்து நடக்குமா வாங்குவேனா வாங்க மாட்டேனான்னு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. அதை வாங்கினோடனே ஒரு ஹாப்பி தான். நம்ம எப்படி இருந்தாலுமே நம்ம குழந்தைங்களுக்காக தானே நம்ம வந்து கஷ்டப்படுறோம், உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோம், எல்லாமே பண்ணுறோம். அது ஒரு சின்ன விஷயந்தான். அந்த குழந்தை என்ன ஆசைப்பட போகுது? ஒரு ட்ரெஸ் வாங்கி தரணும், ஒரு கேக் வெட்டணும். அதெல்லாம் கேக் வெட்டணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. அவங்க அப்படி பழகிட்டாங்க. நம்ம அதை மாதிரி சின்ன வயசுலேருந்து பழகி வச்சுருக்கிறதுனால கேக்கு வெட்டுனா ஹாப்பி பர்த்டே அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. அது ஒரு குறிப்பிட்ட வயசு வரையும், அது அதுக்கப்புறம் அவங்க வந்து அதை வந்து லைக் பண்ண மாட்டாங்க. நம்மளால் முடிஞ்ச வரையும் அதை பண்ணுவோன்றது தான். உங்ககிட்ட ஏற்கனவே கமெண்டில் சொல்லியிருப்பேன், அதுக்காக சொல்ல வரேன். உங்ககிட்ட நான் சொல்கிறேன். அதுதான் நான் இன்றைக்கி வாங்க முடியாதுன்னு நினச்சேன். நிஜமாவே அதுதான் உண்மை. ஏன்னா கடை மூடிடுவாங்க. ஏன்னா நமக்கு ஏன் அப்படி வாங்க முடியாதுன்னா, இன்றைக்கி தான் நமக்கு இஎம்ஐ, காரோட இஎம்ஐ, அதை நான் வந்து மதியம்தான் 12 மணிக்கு கட்டி முடித்தேன். அதனால தான் எனக்கு இவ்வளோ கொலாபரேஷன் எல்லாமே. இந்த தயவு செய்து சொல்கிற இஎம்ஐ வாங்குறவங்களுக்கு 15ஆம் தேதி தயவு செய்து வாங்காதீங்க. 15 தாண்டி வாங்குங்க, இல்லை லாஸ்டில் வாங்கிக்கோங்க. ஏன்னா நீங்கள் முதல்லயே வந்து கட்டுறது ரொம்ப கஷ்டம். அதுவும் எல்லா ஃபெஸ்டிவலுமே இந்த 15ல் தான் வருது. அதனால் நமக்கு இந்த இது ஒரு ஒரு இதுவும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம லைஃப்பில் ஏதாவது ஒரு பர்த்டே செலிப்ரேஷன், ஒரு நல்லது கெட்டது எது வந்தாலுமே நம்ம வந்து அதில் எதுவுமே பண்ண முடியாது. அதுக்காக நான் சொல்ல வந்தேன். இந்த ஒரு வார்த்தை சொன்னீங்க அத்தியா, இதுதான் சூப்பர். என் கணவர் வாங்கிட்டு அது அது நான் செஞ்சிருவேன். இப்படித்தான் இருக்கணும் ஒரு மனைவினா. சூப்பர் சந்தியா. அப்படிதாங்க இருக்கணும். புரிதலோட இருக்கும்போது தான் வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். நம்ம பாட்டு நம்ம நினச்சதெல்லாம் நடக்கணும்னா நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும். அதுக்கு ஒரு டைம் இருக்குது. நம்ம அதனால வந்து அதனால் இருக்கிறதுனால மட்டும்தான் 15 வருஷம் நம்ம வந்து சர்வே பண்ணுறோம். என்னோட லைஃப்பில் நம்மளை விட எவ்வளோ வருஷங்களாக சர்வே பண்ணி இருக்கிறாங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலையில சொல்கிறேன், ஒரு வருஷத்துலேயே வந்து அப்படி இப்படின்னு போயிடுறாங்க. அது அப்படி இருக்கும்போது இந்த இதுவும் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் நிறைய நம்ம ஆயில் இருக்கிற வரையும் லைஃப்பில் வந்து சர்வே பண்ண முடியும். நான் ஏதாவது சொன்னால் அவர் கம்முன்னு ஆயிடுவார், அவர் ஏதாவது சொன்னால் நான் சைலண்ட் ஆகிடுவேன். இது எங்களுக்கு ஸ்டார்டிங்கில் கிடையவே கிடையாது.
நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்கறது, என் இஷ்டப்படி நான் அப்படி தான் பண்ணுவேன்னு சொல்லி அது மனஸ்தாபங்களை தான் உண்டாக்கும். நிறைய வலிகளையும் வேதனையும் உண்டாக்கும். என்னடா இது, நம்ம சொல்கிறது அவ கேட்க மாட்றாளேன்னு அவருக்கு ஒரு மன உளைச்சல். இவங்க என்ன நம்ம மேலே என்ன ஒரு ரூல்ஸ் ரெகுலேஷன்லாம் போட்டு நம்மளை வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்போது என்ன இது, கல்யாணம் பண்ணினா அப்போ இவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்கணுமான்ற ஒரு தேவையில்லாத ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம்லாம் நமக்கு வரும். அது வந்து ஒரு குறிப்பிட்ட வருஷங்கள்ல அந்த மாதிரி நமக்கு வரும். ஆனால் அதை நம்ம கிராஸ் பண்ணி அந்த உண்மையான ஒரு புரிதல் நமக்கு வந்துருச்சுன்னா அவ்வளோதான். என்ன இருந்து இருக்கு இல்லை இல்லை நடு தெருவில் நாங்கள் ரெண்டு பேரும் நின்னாலும் கூட அன்னைக்கு கூட நான் என் புருஷன் பின்னாடி கண்டிப்பாக நான் நிற்பேன், நடு தெருவில் நின்னாலும் கூட. இதுதான் வந்து வாழ்க்கையோட புரிதலும், அதே மாதிரி அந்த காதலும். நம்ம வந்து காதலிக்கிறது வந்து லவ் பண்ணுறவங்கள மட்டும் காதலிக்கிறது கிடையாது. நம்ம கல்யாணம் பண்ணியும் காதலிச்சு அந்த அன்பை வந்து புரிஞ்சிக்கும் போது அந்த அன்புக்காகவும் அந்த அரவணைப்பாகவும் நீ எங்கே இருந்தாலும் சரிடா நான் உன் பின்னாடி இருப்பேன்னு வந்து நிற்கிறது தான் ட்ரூவான அன்பு. வாழ்க்கைனா அதுதான். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். எல்லாரும் அப்படி இருப்பாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. என்னை விட பெஸ்ட்டாக கூட இருக்கலாம். நாளைக்கு பிள்ளைக்கு கேக்கு வாங்கி வெட்டு வெட்டு சொல்லிட்டேன். சந்தியா, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக வெட்டுவோம் வெட்டுவோம். இப்போ இருக்கிற பெண்கள் இப்போ அப்படி இருக்கிற அதிகமாக அது நம்ம கணவன் பக்கம் ஆடம்பர வாழ்க்கை தான் வேணும்னு சொல்கிறாங்க. என்ன பண்ண முடியும்? அது அவங்களோட விருப்பம், நம்ம ஏதோ சொல்கிறதுக்கு இல்லை. எனக்கு அதில் உடன்பாடு.